மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நான் ஆலங்குடி கிராமம், சர்வே எண் 146 7A1 7A2. 7A1 என்பது எனது தங்கராஜ் பெயரில் நான் கிரயம் பெற்றது. அது 52 சென்ட். 146 7A2 என்பது எனது மனைவி பெயரில் 46 சென்ட் கிரயம் பெற்றது. நாங்கள் இதற்கான ஆதாரம் எனது கையில் இந்த புகைப்பட நகலை வைத்துள்ளேன்.
இதுக்கான ஆதாரம் என்ன வச்சுருக்கீங்க? ம்.
நாங்கள் என் மனைவியின் பேரில் உள்ள இடம்.
இல்லை, இப்போ மாவட்ட ஆட்சியர் அம்மாவுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மாவுக்கு இந்த நில அளவை ஹெட் சர்வேயர் துணை ஆய்வாளர்னு போட்டிருக்காங்க அவங்க. வட்ட துணை ஆய்வாளர், நில அளவருடைய தலைமை ஆய்வாளர் ஹெட் சர்வேயர் ஜெய்சங்கர் என்பவர் வேண்டுமென்றே எனக்கு 42 சென்ட் விற்பனையாகி பட்டா பிரிவு மிக சரியாக ஆன நிலையில் இதை தவறு என்று கணிசமான தொகையை எதிர்பார்ட்டியிடமிருந்து பெற்றுக்கொண்டு எனக்கு வேண்டுமென்றே இந்த மாதிரி எந்த விதமான இதையும் ஆராயாமல், எங்களுடைய எந்த கருத்தையும் கேட்காமல், எங்களுடைய எந்த விதத்தையும் சரி பண்ணாமல் இது மாதிரி தவறுதலாக வேண்டுமென்றே பணத்தை வாங்கி கொண்டு போட்டு கொடுத்து விட்டார்கள். இதனால் நான் வருடக்கணக்கில் மிகுந்த சிரமப்பட்டு ஆளாகி கொண்டிருக்கிறேன். இது சம்பந்தமாக நான் முடிந்தவரை தாங்களிடம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் டிஆர்ஓவிடமும் மிகுந்த ஆர்டிஓவிடமும் தாசில்தாரிடமும் பல முறை மனு செய்தும் எனக்கு எந்த விதமான ஒரு இது கூட எனக்கு கிடைக்கவில்லை. நான் பிறகு உயர்நீதிமன்றத்தை நாடி அது சம்பந்தமாக இது பெற்று நான் இப்போ டிஆர்ஓ அம்மாவிடமிருந்து ஆர்டர் பெற்றுவிட்டேன். இருந்தும் இன்று வரை எனக்கு இந்த எஃப்எம்பி போட்டு தரவில்லை. இதற்காக தான் நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வந்துள்ளேன். தயவு கூர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்கள் எனது கோரிக்கையை ஏற்று என் மன உளைச்சலையும் கொண்டு தங்கள் நிலைமை அறிந்து எனக்கு நல்லபடியாக உள்ள 42 சென்டை மட்டும் அவர்களுக்கு ஒதுக்கிவிட்டு மற்ற இடத்தை எனக்கு பெற்றுத்தருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதனால் நான் என்னுடைய மன உளைச்சலுக்கு ஆளாகி நான் சாகும் முடிவை கூட எடுத்து விட்டேன். என்னால் தாங்க முடியவில்லை. வருடக்கணக்கில் போராடுகிறேன் அம்மா. இருந்தாலும் எதிர்பார்ட்டியிடம் மிகுந்த செல்வாக்கு உள்ள காரணத்தால் என்னால் அவர்களை சமாளிக்க முடியவில்லை. அவர்கள் 50 நபர்கள் வீதம் வந்து எங்களது இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து விட்டார்கள். இவ்வளவுக்கும் காரணம் நில அளவையர் ஜெய்சங்கர் சார் அவர்கள் தான். மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர் மீது தக்க நடவடிக்கை எடுத்து எனது நிலத்தை நல்லபடியாக மீட்டு தருமாறு அம்மா அவர்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நில அளவையர் ஜெய்சங்கர் சார் அவர் மற்றவரிடமும் இது மாதிரி தான் செய்கிறாரா என்பதை தயவு கூர்ந்து ஆய்வு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளேன். இவர் வேண்டுமென்றே இப்படி செய்துவிட்டார். எனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுத்தார். இப்பொழுது டிஆர்ஓ அம்மாவோட பழையபடி போட்டுக் கொடுங்கள் என்று உத்தரவு பிறப்பித்து விட்டார்கள். இன்னும் எனக்கு இன்னும் ஆகவில்லை அம்மா. தயவு செய்து எனக்கு பெற்றுத் தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.